mutton கறிக்கு கொஞ்சம் புளி. கத்திரிக்காய் கறிக்கும் கொஞ்சம் புளி. இன்றைக்கு எங்களை வீட்டு மத்தியான சாப்பாடு ஆட்டிறைச்சி கறி. அடுத்தது குத்தரிசி சோறு. சோறு சோறு சோறு. இறைச்சி கறிக்குள்ள கொஞ்சம் உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறேன். அடுத்தது கத்தரிக்காய் காளான் போட்டு ஒரு வெள்ளைக்கறி. அடுத்தது வெங்காயம், செலரி, கொஞ்சம் லெட்டிஸ், கச்சான் போட்டு, உப்பு எதுவும் போடையில், சும்மா ஒரு salad மாதிரி பச்சையாக வெட்டிட்டு அப்படியே போட்டுட்டு சாப்பிடுவோம். இதுதான் இன்றைக்கு எங்கட வீட்டு மத்தியான சாப்பாடு. சாப்பிடுங்கோ.